sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, சித்திரை மாதம் பத்தொன்பதாம் நாள், நவமி திதி இன்று நள்ளிரவு ஒரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. அவிட்டம் நட்சத்திரம் இன்று இரவு ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்கும் ஒரு சுப தினமாக, எதையும் செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருள் வாங்குவதற்கு, விற்பதற்கு அல்லது சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற எந்த துறையில் இருக்கிறீர்களோ அதில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான வெற்றி, லாபம், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரங்களுக்கு இன்றைக்கு பன்னிரெண்டாம் இடத்துல புதன் நீச்சபங்க அமைப்பில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். என்ன என்ன மாற்றங்களை செய்ய முடியலன்ற மாதிரி ஒரு மன கஷ்டத்தில் இருந்தீங்களோ, ஒரு வீடு மாற்ற முடியல, தொழில் மாற்ற முடியல, வேலை மாற்ற முடியல, அல்லது ஒருவரை மாற்ற முடியல, வீட்டுக்காரரை மாற்ற முடியல, அல்லது வாழ்க்கை துணை போன்ற அமைப்புகளில் இப்படி இப்படி ஒரு ஒரு மாதிரியான பிடிவாத அமைப்புகளாக இருக்கிறாங்க. இவங்க குணங்களெல்லாம் மாற்றணும்னு முயற்சி பண்ணுறோம், பிள்ளைகளால் ஒரு சில விஷயங்களை செய்ய முடியல, செய்யலாம் செய்ய முடியும் என்கின்ற ஒரு உற்சாகத்தை கொடுத்து அவங்கள மாற்றணும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான மாறுதல்களுக்கான முயற்சிகளை செஞ்சு இதுவரைக்கும் சரியாக நடக்காத அத்தனை மேசராசிக்காரங்களுக்கும் இப்போ அதற்கான ஒரு மாறுதல்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இன்னும் ஒரு வார காலத்திற்கு புதன் இந்த மாதிரியான பன்னிரெண்டாம் இடத்தில் ராகுவோடு இணைந்திருக்கின்ற ஒரு அமைப்பில் கடன், நோய், வம்பு வழக்கு போன்றவைகள் அப்படியே நீங்கக்கூடிய அமைப்பும் பெரியவர்களான ஒரு ஐம்பது வயசுக்கு மேற்பட்ட அத்தனை மேஷராசிக்காரங்களுக்கும் இருக்குது. ஆக இதுவரைக்கும் கடனை அடைக்க முடியுமா முடியாதான்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட ஒரு தைரியம், ஒரு நல்ல நம்பிக்கை வரக்கூடிய அமைப்பு, அடைச்சிடலாம், அல்லது அதற்கு வருமானத்தை இப்படி கொண்டு வரலாம், அல்லது இந்த கடனுக்கு இன்னொரு கடன், ஒரு சிறிய அளவில் வட்டியிலான கடனை கூட வாங்கி இவருக்கு பதிலாக இவரை அடைச்சி இந்த மாதிரியான ஒரு கடன் நிவர்த்திகள் கூட வரக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்தில் புதன், ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் வீட்டையே பார்ப்பது என்பது ஒரு அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. புதன் ரொம்ப நாளாகவே சற்று பலவீனமான நிலையிலிருந்தது. இப்போது வக்கர நிவர்த்தி அடைந்து அப்படியே மெதுமெதுவாக அடுத்த இடத்திற்கு வரக்கூடிய ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறார். ஆகவே இதுவரைக்கும் பிள்ளைங்களை பற்றி ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதமாக எந்த இடத்துல மனசில் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ, அல்லது பிள்ளைங்களுக்கு இது செய்ய முடியலையே, அல்லது இது செஞ்சு தர முடியலையே, அவர்களால் இது முடியலையே, இந்த மாதிரியான பிள்ளைகளை பற்றிய மனக்கவலைகளில் இருந்து கொண்ட அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் அந்த குறைகள் விலகக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைஞர்களுக்கு அதிர்ஷ்டம் வரக்கூடிய யோக நாள். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று மாதமாகவே கோச்சார நிலைமைகள் அப்படி ஒன்றும் சரியில்லாத அமைப்பு தான் இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு. ராசிநாதனும் அங்கே செவ்வாய் சனியோடு இணைய இங்கே யோகாதிபதியும் ராகுவோடு இணைந்திருக்கின்ற அமைப்பில் கிணற்றில் போட்ட கல்லாக தம் என்று இருந்து வந்த அத்தனை விஷயங்களும் கடந்த மூன்று மாதங்களாக எதை நினைத்து நீங்கள் முயற்சி செய்து அது நடக்காமலே போயிருந்ததோ அவைகள் அனைத்தும் இந்த வாரத்திலேயே நடப்பதற்கான ஒரு நல்ல நிகழ்வுகள், நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கல்வி மேன்மை இருக்கக்கூடிய நாளாக கூட இந்த நாளை சொல்லலாம். எதை படிக்கலாம் எதை படிக்கக்கூடாது என்பது போன்ற ஒரு நல்ல அமைப்புகள். வியாபார பெருமக்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த நஷ்டங்கள் கஷ்டங்கள் அத்தனையும் தீர்ந்து விரயங்கள் அத்தனையும் நிவர்த்தியாகக்கூடிய யோக நாள், பணவரவு வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் ராசிநாதன் புதன் நீச்ச நிலையில் கூடுதலாக ராகுவோடு பேர சேர்ந்திருக்கிறார். ஒரு ரெண்டு மாதமாக இருந்து வந்த அத்தனை பலவீனங்களும் இன்னும் ஒரு வாரத்தில் விலகக்கூடிய நல்ல விதமான முன்னேற்பாடுகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாளை சொல்லலாம். ராசிநாதன் ஒரு நிலையில் நீச்சம் போன்ற அமைப்புகளில் பலவீன நிலைகளில் இருந்தாலே குழப்பம் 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 குழப்பம். இது கடந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்றாக இருந்த இடத்துல திடீர்னு ஸ்ட்ரக் ஆகுதுன்ற மாதிரி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதமாகவே அப்படி ஒன்றும் சரியானவைகள் நடக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. அதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் மிதுனம் கன்னியில் பிறந்தவர்கள் புதன் புக்தி புதன் தசை நடக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு ரெண்டு மாதமாக நல்ல பலன் நடக்கலை. அவர்கள் எல்லாருக்குமே அடுத்த வாரத்திலிருந்து நல்லவைகள் இந்த கடந்த ரெண்டு மாதங்களாக என்னென்ன சோதனைகள் இருந்ததோ அதிலிருந்து அப்படியே வெளியே வரக்கூடிய அமைப்பு. என்ன சோதனை? உடல்நலக்குறைவு, பணம் சார்ந்த சில விஷயங்களில் பிரச்சனைகள், மனம் சார்ந்த சில விஷயங்களை மனசுக்கு பிடிக்காத ஒரு கஷ்டமான அமைப்பு, கணவர் குழந்தை குடும்பத்துக்குள்ளே ஒரு குழப்பங்கள், கணவர் குழந்தைகள் மேலே குழப்பங்கள், கணவன் மனைவி உறவுக்குள்ளே விரிசல்கள் ஏற்பட்டிருந்த நிலைமை, ஒரு கருத்து வேறுபாடு, அல்லது அம்மா அப்பா போன்ற குடும்பத்தில் பெரியவங்க கூட நம்மளை நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேன்றாங்க, நம்முடைய நலனை எங்கேயும் கருத்தில் கொள்ள மாட்டேன்கிறார்கள் என்பது போன்ற அத்தனை குழப்படிகளும் விலகக்கூடிய அடுத்த வாரத்திலிருந்து மிதுனராசிக்காரர்கள் மனம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு படிப்படியான மாற்றங்கள் நடக்கக்கூடிய முதன்மை நாளாக அமைஞ்சிருக்கு இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தைரியம் மற்றும் விரயம் செலவுகளை கொடுக்கக்கூடிய புதன் இப்போது ஒன்பதாம் இடத்துல ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். விரயங்கள் நிற்கக்கூடிய அமைப்பு இந்த வாரத்திலிருந்து அப்படியே படிப்படியாக நடக்க ஆரம்பிக்கும். ஒரு கடந்த ரெண்டு மூன்று வாரங்களாகவே கடுமையான செலவுகள், கடுமையான பணப்பற்றாக்குறையில் இருந்தவர்கள் ஓரளவுக்கு தைரியத்தையே இழந்திருந்தவங்க, என்னடா இப்படியே போய்கிட்டு இருக்கே, என்னதான் நம்ம செஞ்சோம், எல்லா விஷயத்தையும் நம்ம சரியாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஆனால் ஏதோ ஒன்றில் இடிக்குதே என்பது மாதிரியான சூழ்நிலைகளில் மாட்டிக்கின்றவங்க எல்லாருமே அப்படியே வெளியே வருவதற்கான ஒரு சந்தோஷம், நிம்மதிகள் வருவதற்கான முதன்மை நாளாக, மாற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக பூசம் நட்சத்திரக்காரர்கள் முழுமையாக வெளியே வருவீங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படியே படிப்படியாக சில பல விஷயங்கள் நல்லவையாக எதிர்காலத்திற்கு தேவையானதாக நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. அறிமுகங்கள் என்ற அளவு இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லதாகவே நடக்கும். இந்த வாரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சில அறிமுகங்கள் மூலமாக ஒரு வேலையில் கிடைக்கக்கூடிய நல்ல அறிமுகம், அது அநே அநேகமாக அந்நிய இன மத மொழி பேசுகின்றவராக இருக்கக்கூடியவர், உங்களை தாண்டி வேறொருவராக இருக்கக்கூடியவரிடம் இப்போது கிடைக்கக்கூடிய அறிமுகத்தின் மூலமாக இப்போது இருக்கின்ற ஒரு ஜீவன அமைப்புகளில் வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு நல்ல முதன்மை நாளாக இந்த நாளை சொல்லலாம். உண்மையில் எல்லா விதமான அமைப்புகளையும் சமாளித்து கொடு கொள்ள முடியும் என்கின்ற ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய யோக நாளாகவே அமைந்திருக்கிறது கடகத்தினருக்கு இன்று. Raasi Palan நிகழ்ச்சி தொடர்கிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில தனலாபங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சில பல விஷயங்களில் இன்றைக்கு தெளிவான முடிவுகளும் எடுப்பீங்க. இரண்டாம் அதிபதி எட்டில் மறைந்திருந்தாலும் தன்னுடைய இரண்டாம் வீட்டையை பார்ப்பது என்பது ஒரு நிலையில் அனைத்தையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஒரு நல்ல அமைப்பு. விவசாய பெருமக்கள் அனைவருக்குமே இன்றைக்கு ஒரு சுப செலவுகள் இருந்தாலும் கூட அந்த செலவுகளின் மூலமாக அடுத்தது அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்லதாகவே நடக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். சிறு குறு தொழில் செய்யக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையத்தில் அரசாங்க ஆதரவு கிடைக்கும். கடந்த காலங்களில் அரசு ஆதரவு கிடைக்காமல் அல்லது அரசாங்கத்தால் தொல்லைகள் தான் இருக்குது, ஒரு அரசு அதிகாரி இப்படி நடந்திருக்கிறார், அப்படி நடந்திருக்கிறார், என் பக்க நியாயத்தை அவர் கணக்கிலே கொள்ளாமல் சட்டம் அல்லது அவருடைய இது இதை பற்றி தான் பேசி கொண்டிருக்கிறார் என்கின்ற ஒரு முயற்சிகளில் கதவை தட்டிக்கிட்டே இருந்திருப்பீங்கல்ல, ஒரு அப்பீல் அப்பீல்னு போய்கிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? அது மாதிரியான அரசாங்க விஷயத்தால் மன வருத்தத்தை அடைந்து கொண்டிருந்த அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இப்போது அதிலிருந்து தீர்வுகள் கிடைக்கக்கூடிய, உங்கள் பக்கம் சாதகமாக சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு அலுவலகத்தில் ஒரு சிறப்பு பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு வெகுமதி அல்லது ஏதேனும் ஒரு நிலையில் இவரை போல உண்டுமா என்கின்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்கிறது சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிநாதனுடைய பலவீனம் நீங்க போகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்த வாரத்திலிருந்து அவர் எட்டாம் இடத்திற்கு மாறினாலும் அங்கே சுபத்துவம் என்கின்ற ஒரு நல்ல நிலையை அடையப் போகிறார். ஆக இப்பொழுது நீச்ச நிலையில் இருந்தாலும் கூட அப்படியே படிப்படியாக முன்னேற்றத்திற்கான சில வழிமுறைகள் தெரியக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமையும். நட்புகளின் மூலமாக இன்றைக்கு ஒரு நல்ல செய்திகள் வரக்கூடிய தன்மை. ரொம்ப நாளாக பழகிய ஒருத்தர் அல்லது நமக்காகவே ஒரு நிலையில் எதையும் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு உறவுகளின் மூலமாகவோ அல்லது ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண் மூலமாக, தோழிகள் மூலமாக, தோழர்களின் மூலமாக ஏதேனும் ஒரு நல்ல தகவல்கள், நல்ல செய்திகள், சில நல்ல விளைவுகள் ஏற்படக்கூடிய ஒரு யோக நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடந்த காலங்களில் கூட்டு தொழில் மூலமாக நஷ்டத்தை அடைந்தவர்கள் இனிமேல் அந்த கூட்டு தொழிலில் லாபம் வர்றதை பார்ப்பீங்க. இணையத்தின் மூலமாக சம்பாதிக்க வேண்டும் அல்லது ஏதேனும் ஒரு தரகு தொழில்னு சொல்கிறோம் இல்லையா, கன்சல்டேஷன் ஏஜென்சி இந்த மாதிரி வச்சு அதன் மூலமாக சில பொருளீட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அதற்கான அடிப்படை அமைப்புகள் அத்தனையும் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அறிவாளிகளான கன்னிராசிக்காரர்கள் அனைவருமே நீங்கள் அறிவாளிகள் என்பதை அடுத்தவர்களுக்கு நிரூபிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். எழுத்து சார்ந்த அமைப்புகள், பிறருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய தொழில் அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள், சிறிய குழந்தைகளுக்கான நர்சரி பள்ளி நடத்துகிறவங்க எல்லாருக்குமே இன்றிலிருந்து நல்ல மனமாற்றம், நல்ல விதமான வருமானங்கள் வரக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு வீண் செலவுகள் நிற்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதை போலவே சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர பயணங்கள் அமையக்கூடிய யோக நாளாகவும் இந்த நாள் அமையும். அதிலும் குறிப்பாக வடக்கு திசை நோக்கி, ஏன்னா புதன் வடக்கை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், வட மாநிலங்களுக்கு செல்வது அல்லது வடமேற்கு நாடுகளுக்கு செல்வதன் மூலமாக பொருளாதார பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள், அது சார்ந்த தொழில் அமைப்புகளோடு ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் அதற்கான அத்தனை ஏற்பாடுகளும் அப்படியே நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். கணவன் மனைவி உறவு கூட இன்றைக்கு ரொம்ப பெரிய அளவில் சிறப்பாக இருக்கும். மனைவி வீட்டிலிருந்தோ அல்லது கணவன் வீட்டிலிருந்தோ ஏதேனும் ஒரு நிலையில் ஆதரவுகள் வரக்கூடிய, உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய, கடந்த ஒரு மூன்று வார காலமாக இருந்து வந்த குடும்ப குழப்ப பிரச்சனைகள் அனைத்தையும் பெரியவர்களின் மூலமாக தீர்த்து கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் துலாம் ராசிக்காரர்களுக்கு அமையும். அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மாமனார் மாமியார் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய தன்மை. என்னுடைய மகன் தான் கொஞ்சம் குழப்பம் பண்ணியிருக்கிறான், அவன் தான் கொஞ்சம் சரியில்லை, நீயாவது கொஞ்சம் குடும்பத்தை கொஞ்சம் பார்த்து கொண்டு போமா, அப்போ தான் குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள் என்பது போன்ற பெண்களை பெரியவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெரும்பாலும் இன்றைக்கு கடன் தொல்லைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பு, கடனை முடிக்கக்கூடிய அமைப்புன துலாம் ராசியின் சிறப்பு நாள் இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் இடத்துல லாபாதிபதியான புதன் இருக்கிறார். மிகச்சிறப்பான யோக நாளாக, அதாவது அதிர்ஷ்டமும் செயலும் கை கொடுக்கக்கூடிய நாளாக, நீங்கள் முயற்சி செய்கிறதை விட ஒரு மூன்று மடங்கு லாபம் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். ஆனால் முயற்சியை செய்யணும். சும்மா வந்து வீட்டுக்குள்ளேயே படுத்துக்கிட்டு இருந்தால் எந்த விதமான நல்ல விதங்களும் எதுவும் இது பண்ண போகிறதில்ல. அல்லது நமக்கு பிடிக்கக்கூடிய சில விஷயங்களை மனதை செலுத்தாமல் வேறு ஏதேனும் ஒரு வகையில் மனக்கட்டுப்பாடு இல்லாத சில பழக்க வழக்கங்களை வைத்து கொண்டிருப்பவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு ஒரு நிலையில் சில பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு அல்லது சிலருடைய அறிவுரைகளின் மூலமாக நீங்கள் அப்படியே வேறு மாதிரியான நல்ல வழிகளுக்கு வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பிள்ளைகள் மேலே இன்றைக்கி ஏதேனும் ஒரு நேரத்தில் ஒரு பெருமைக்குரிய சம்பவங்கள் நடக்கும். தூர இடங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கட்டும், பிரிந்து இருக்கின்ற பிள்ளைகளை பற்றி கவலைப்பட்டிருந்தவர்கள், குறிப்பாக இளம் பெண்களை தனியாக பெங்களூர், ஹைதராபாத்து, மதுரை, திருச்சின்ற மாதிரி ஊர் தூர ஊர்களுக்கு அனுப்பி வைத்துக்கிட்டு குழந்தைங்க அந்த இடத்துல ஹாஸ்டலில் என்ன செய்தோ ஏது செய்தோ சரியாக சாப்பிட்டாதாவோ இல்லையோ இந்த மாதிரியான பெண்களை பற்றிய கவலைகள் இருந்து வந்த பெற்றோர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு பெண் குழந்தைகள் நன்றாக இருக்கிறார்கள் என்பது போன்ற நல்ல விஷயங்கள், அவர்களுக்கு ப்ரொமோஷன் மாதிரியான சில விஷயங்கள் கிடைக்கக்கூடியது. அலுவலகத்தில் நல்ல சூழல் இருக்குது, நல்ல வேலை கிடைச்சிருச்சு, நல்ல இடத்துல செட்டில் ஆகிட்டேன், இந்த மாதிரி குழந்தைகள் சந்தோஷமான சில விஷயங்களை சொல்லக்கூடிய, அவைகளை கேட்டு சந்தோஷப்படக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது விருச்சிகராசிக்காரர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதி ஜீவனத்தையே பார்க்கக்கூடிய வேலை தொழில் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். சுப தொழில் சுய தொழில் இன்றைக்கு ஆரம்பிக்கலாம். ஜீவனாதிபதி இன்றைக்கு நீச்ச பங்க நிலையிலிருந்து அப்படியே படிப்படியாக ஜீவனத்தை பார்ப்பது என்பது மிகப்பெரிய ஒரு யோக நிலை.
ஆக இதுவரைக்கும் தொழில் அமைப்புகளில் என்னென்ன செய்யணும்னு நினச்சிருந்தீங்களோ அல்லது தொழிலில் எது எது முட்டுக்கட்டையாக இருந்ததோ, தொழிலுக்கு ஒரு எதிர்க்கடை எதிரில் ஒருவர் வியாபாரத்தை ஆரம்பித்திருக்கிறார், நான் செய்கிற அதே தான் செய்கிறாரு, அல்லது வேறு மாதிரியாக எனக்கு போட்டியாக ஆரம்பித்திருக்கிறார், அல்லது தொழிலில் இன்னும் கொஞ்சம் உதவியாளர்கள் இல்லை, சரியான வேலைக்காரர்கள் இல்லை, இந்த மாதிரியான தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கோ அல்லது தொழிலை நல்லபடியாக நடத்துவதற்கோ ஒரு நிலையில் தட்டு தடங்கல்கள் இருந்த அனைத்து தனுசு ராசிக்காரர்களுக்கும் அது சார்ந்த விஷயங்களிலிருந்து அப்படியே ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்றைக்கு வளர்ச்சிக்கான முதலீடுகள் கிடைக்கலாம். மாமன் மச்சான் போன்றவர்களிடமிருந்து இன்றைக்கு ஏதேனும் தொழிலுக்கான உதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மை. சிலருக்கு சொந்த வாழ்க்கையில் அண்ணன் தம்பிகள் உதவக்கூடிய ஒரு அமைப்பு. கடந்த காலங்களில் கெட்டு போயிருந்த ஒரு சகோதர ஒற்றுமை என்பது இப்போது நல்ல விதமாக ஏதேனும் ஒரு முக்கிய சம்பவம் நடந்து அதன் மூலமாக அண்ணன் தம்பிகளுடைய மனமாற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாகவும் அமைந்திருக்கிறது. புதனுடைய சுப நாளான இன்று தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் Raasi Palan நிகழ்ச்சி தொடர்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான புதன் இன்றைக்கு மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். பலவீன நிலைமையை இன்றிலிருந்து அவர் நீங்க பெறுகிறார். ஆக பாக்கியங்கள் கிடைப்பதற்கு இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அதிலும் தூர இடத்திலிருந்து நல்ல தகவல்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள், குறிப்பாக மேற்கு திசையிலிருந்து ஏதாவது நல்லது வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க, அந்த நாடுகளோடு தொடர்புகள் உள்ளவர்கள் எல்லோருக்குமே இனிமேல் நல்ல விதமான பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்ப பிரச்சனைகள் தீரப்போகிறது. பிள்ளையோடைய பற்றிய பிரச்சனைகள் தீரும். குடும்பம் என்றாலே பிள்ளைகள், வாழ்க்கை துணை என்பது போன்ற அமைப்புகள் தான் இல்லையா? இதுவரைக்கும் உங்களுடைய பேச்சை கேட்காமல் உங்களுடைய பொருளாதார நிலைமை சத்து குறைஞ்சிட்டதுனால உங்களை மதிக்காமல் இருந்தவங்க கூட இனிமேல் உங்களை பார்த்துவிட்டு ஆகா இவர் வேறு மாதிரியாக ஆகிவிட்டாரே, ஏற்கனவே இவரை பற்றி இப்படிலாம் சொல்லிட்டோமே, இதை போய் மறுபடியும் எப்படி போய் இவர்கிட்ட போய் நெருங்கிறதுன்ற மாதிரி உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் கன்று மற்றவர்கள் உங்களை பற்றி நினைக்கக்கூடிய அபிப்பிராய அமைப்புகள் எல்லாம் உருவ நல்ல விதமாக உருவாகக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில் ஆன்மீக அமைப்புகளில் ஈடுபாடு ஏற்படும். புனித யாத்திரை போக முடியும். மலைகுனிய நின்ற பெருமாளாகிய பெருமாளை இன்றைக்கு நல்ல விதமாக சேவிக்க முடியும். அனைத்திலும் சிறப்பான நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாள் மகரத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த ரெண்டு மூணு மாசமாக வராத பணவரவுகள் வரக்கூடிய யோக நாள். பணப்பலன்களை பயன்களை அப்படியே முழுமையாக நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். எட்டாம் அதிபதி இன்றைக்கு இரண்டாம் இடத்துல வலுவான நிலைமையில் இருக்கிறார். இதுவரைக்கும் கடந்த காலங்களில் என்னென்ன சோதனைகள் வந்ததோ, ஒரு தெரியாத்தனமாக ஒரு தொழில் ஆரம்பித்து மாட்டிக்கிட்டு இருக்கேன், ஒருவரை நம்பி ஒன்றை செய்துவிட்டு அதன் மூலமான சிக்கலை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், யாரையுமே நம்பக்கூடாதுன்ற பாடத்தை இப்போது கற்றுக்கொண்டிருக்கிறேன், இந்த மாதிரியான சொந்தக்காரர்கள் மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய நட்புகள் மீது ஏற்கனவே நடந்த கசப்பு நிகழ்ச்சிகளிலிருந்து சில பல மாற்றங்கள், அதன் பிறகு உங்களுக்கான முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பணவரவுக்கு தடை விலகுதுன்றதே ஒரு பெரிய விஷயம் இன்னைக்கு. இதிலிருந்து சம்பாதிக்க முடியுன்ற ஒரு தைரியம் கிடைக்கும். ஸோ வேலையில் கிடைக்காத ஒரு சம்பளம், சம்பளம் தள்ளி தள்ளி போயிருந்தவர்கள் ரெண்டு மாதமாக வரல, மூணு மாதமாக வரல, அல்லது சம்பளம் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு வர மாட்டேங்குது, அஞ்சாம் தேதி கொடுக்கணும்னா இருபது இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் இழுத்தடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இன்றிலிருந்து தீர ஆரம்பிக்கும். அல்லது வேலை மாற்றம் போன்றவைகள், சரியாக சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலுக்கு, சரியாக சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் நிறுவனங்களுக்கு போகக்கூடிய நல் மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு சுபமான நாளாக அமைந்திருக்கிறது கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். கணவனுக்கோ மனைவிக்கோ உடல்நிலை சரியில்லை, அல்லது அவருக்கு மனசு சரியில்லை, அல்லது அவருடைய பொருளாதார நிலைமைகள் சரியில்லை, கடன் வாங்கிக்கிட்டு சிக்கலில் இருக்கிறாரு, அல்லது அவர் நிம்மதியாகவே இல்லை, பக்கத்தில் பார்த்தா ராத்திரியெல்லாம் பார்த்தா தூங்காமல் புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டு இருக்கிறார். இந்த மாதிரியான விஷயங்களில் வாழ்க்கை துணையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அதிலிருந்து உள்ள ஒரு நல்ல நிறைவுகள் கிடைக்கக்கூடிய, அதிலிருந்து பிரச்சனைகள் தீரக்கூடிய ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை விட்டு கணவர் பிரிந்திருக்கிறார், மனைவி பிரிந்திருக்கிறார், குழந்தைகள் பிரிந்திருக்கின்றன. இந்த குடும்பம் எப்போது ஒட்டுமொத்தமாக ஒன்றாக இணையும் என்பது போன்ற நாளுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள். வெளிமாநிலம் வெளிநாடுகளில் கணவர் வேலை செய்கிறார், எப்போது திரும்பி வரப்போகிறார் என்கின்ற எண்ணங்கள், முயற்சிகள், அதை அவரிடம் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்கார மகளிர் அனைவருக்குமே சந்தோஷங்கள் தரக்கூடிய சில அனுமதிகள், கணவருடைய மனமாற்றங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பிள்ளைகள் கூட இன்றைக்கு அப்படியே உங்களுடைய சொல் பேச்சை கேட்கக்கூடிய அமை அமைப்பு. என்னதான் இருந்தாலும் அப்பா அம்மா சொல்கிறத நம்ம கேட்கணும் என்கின்ற மாதிரியான ஒரு புதிய புத்திசாலித்தனம் குழந்தைகளுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நட்புகள் கூட இன்றைக்கு கை கொடுக்கும். எல்லா நிலைகளிலையும் நம்மை பற்றி மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும் சொல்லலாம். என்னைக்கு இருந்தாலும் நான் தான் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கணுமா, இவங்க எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா என்று நினைப்பில், எந்த நினைப்பில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே மற்றவர்கள் உதவி செய்யக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து மேஷ ராசிக்கான இந்த வருட குருப்பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். நேற்று பனிரெண்டு ராசிகளுக்குமான மொத்தமான ஒரு சுருக்கமான குருப்பெயர்ச்சி பலன்களை பார்த்த நிலையில் இன்றிலிருந்து மேஷராசி, ரிஷபராசின்னு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக ஒரு பன்னிரெண்டு நாட்கள் என்னென்ன பலன்களை குரு பகவான் செய்யும் அப்படிங்கிறத இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்துடலாம். இந்த குரு பெயர்ச்சி மேஷராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்களை கண்டிப்பாக செய்யும். ஏன்னா பெரும்பாலான ராஜ கிரகங்கள் இப்போது குரு மேஷராசிக்காரங்களுக்கு சாதகமான பலன்களை இந்த வருஷம் முழுக்கவே தரக்கூடிய நல்ல அமைப்பில் இருக்குது. கோச்சார பலன்கள் மிக நிறைவாக மேஷராசிக்காரங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதும், பதினோராம் இடத்துல சனி இருக்கிறதும், இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்படியே குரு வந்து இரண்டாம் இடத்திற்கு மாறி இருக்கிறதும் அற்புதமான ஒரு அமைப்பு. ஆக தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாகவே இப்போது சொல்லிடலாம். ஐயா, குரு பெயர்ச்சி விரிவாக என்ன பலன்களை செய்யும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தனம், வாக்கு, குடும்பம் போன்ற ரெண்டாம் இடத்திற்கு வந்திருக்கிறதுனால காசு பணத்தை கொடுக்கறது, குடும்பத்தை அமைச்சு கொடுக்கறது, சொல் பலிக்கக்கூடிய அமைப்பு. பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியால் லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு. இதை அப்படியே நீங்கள் பிரித்து பிரித்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாமல் ஒரு பருவ வயது தாண்டி அல்லது ரொம்ப ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறேன், பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறேன், சரியாக அமையலை, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு விருப்பப்படியே வரன்கள் அமையக்கூடிய, தாய் தந்தை அமைப்புகளில் சந்தோஷப்படக்கூடிய, எல்லாருக்குமே குடும்பத்தில் எல்லாருக்குமே பிடிச்சமான பொண்ணு அமைஞ்சிருச்சு, மாப்பிள்ளை அமைஞ்சிருச்சு, இந்த மாதிரியான திருமண சூழல்கள் நல்ல விதமாக அமைந்து, குறிப்பாக உறுதி அமைப்புகள் செப்டம்பர் மாதத்திலேயே கிடைத்து வருகின்ற தை மாதத்திற்குள்ளேயே திருமணம் ஆகக்கூடிய, அந்த தைக்குள்ளேயே, தை மாதம் தான் சொல்லலை, தைக்குள்ளேயே இந்த வருடத்திற்குள்ளேயே இந்த குரு பெயர்ச்சி காலத்திற்குள்ளேயே திருமணம் அமைந்து விடுகின்ற இரண்டாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த இடத்துல குரு பகவான் இருப்பது ஒரு வலிமையான ஒரு நல்ல அமைப்பு. அதை போலவே பணவரவுக்கும் இப்போதைக்கு பஞ்சமே இருக்காதுங்க. அங்கே தொழில் ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய தொழிலால் லாபம் வரக்கூடிய பதினோராம் இடத்துல சனி இருக்கிறதுனால கடந்த காலங்களில் தொழில் வேலை வியாபாரத்தில் சரியான அமைப்புகள் இல்லாதவங்க, வியாபாரத்தில் நஷ்டத்தை அடைந்தவர்கள், தொழில் அமைப்புகளில் இதுவரைக்கும் ஒரு முயற்சி பண்ணியும் முன்னேற்றம் இல்லையே என்கின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு வருஷ குருப்பெயர்ச்சி காலம் கொஞ்சம் பொற்காலமான ஒரு நல்ல காலமாகவே இருக்கும். தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்பு தொழில் வேலை வியாபார அமைப்புகளில் உண்டு. ஒரு வியாபாரத்தை விரிவாக்கம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், அதுக்கு சரியான ஒரு முதலீடு கிடைக்கல, அல்லது எதிரில் ஒரு போட்டியாளர் வந்துட்டார், நான் பண்ணுற அதே தான் பண்ணுறாரு, ஆனால் வேறு மாதிரி என்னமோ செய்கிறாரு. இன்னும் ஒன்று, இப்போ ஆன்லைன்லாம் வந்துருச்சு, நேரடியாக வாடிக்கையாளர்கள் வருவதும் கடைக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது, நான் என்ன பண்ணணும்னு தெரியல. இந்த மாதிரியான குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே நல்ல விதமான பொருளாதார முன்னேற்றம், வியாபாரம் நல்லா ஆகிறது, தொழில் நன்றாக அமைகிறது, இது போன்ற அமைப்புகள் இருக்கும். குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். கடன் தொல்லைகளை குறைக்கக்கூடிய அளவிற்கு ஆறு பன்னிரெண்டாம் இடங்களில் ராகு கேதுக்கள் இருக்கிறாங்க. இது மேஷராசிக்காரர்களுக்கு மிகவும் உயர்வான ஒரு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் அப்படியே கோச்சார அமைப்புகளில் கோச்சார அமைப்புகள் அந்த மாதிரி நான்கு கிரகங்களும் வலுவான ஒரு அமைப்பில் ராஜ கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய குரு, சனி, ராகு, கேது ஆகிய இந்த நான்கு கிரகங்களும் வலிமையாக இருப்பது என்பது எப்போதோ வரக்கூடிய ஒரு அமைப்பு என்பதால் இந்த அமைப்பு இப்போது வந்திருக்கின்ற இந்த மேஷராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்றதாகவே இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். ஆகவே இந்த ஒரு வருடத்திற்கான குரு பெயர்ச்சியின் காலத்தை நீங்கள் அப்படியே உணர்ந்து கொண்டு இதன் மூலமாக முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு சிறப்பான குரு பெயர்ச்சியாகவே அமைந்திருக்கிறது. இந்த தற்போது வந்திருக்கக்கூடிய இரண்டாம் இடத்து குரு பெயர்ச்சி அனைத்து மேஷராசிக்காரர்களுக்கும். நாளை ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த அமைப்பில் குரு பெயர்ச்சி இருக்கும் என்பதை சற்று விரிவாகவே பார்க்கலாம். இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் மேஷராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.